بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صلى الله على محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن التقوى زاد للآخرة. والله تبارك وتعالى يقول في محكم تنزيله العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் உலகனைத்தையும் படைத்தாளுகின்ற வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே ஆகும். சத்திய வழிகாட்டுவதற்காக அனுப்பப்பட்ட சத்திய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தினர் தோழர்கள் அனைவர் மீதும் ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. புனித ஜும்மா கடமை நிறைவு செய்வதற்காக இங்கு சமூகம் அளித்திருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, எவ்வாறானதொரு வாழ்க்கையை கொண்டு அல்லாஹுவின் அன்பையும் அருளையும் மறுமையின் வெற்றியையும் அடைந்து கொள்ள முடியுமோ அந்த வாழ்க்கையை எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலும் கடைபிடித்தொழுகுமாறும், எவ்வாறானதொரு வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ்வுடைய கோபத்தையும் தண்டனையையும் மறுமையின் தோல்வியையும் தழுவ வேண்டி வருமோ அந்த வாழ்க்கையிலிருந்து முற்றாக விலகி நடந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் உறுதியாக வசியத்து செய்து கொள்கிறேன்.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, நாம் மறுமையின் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டவர்கள், இந்த உலக வாழ்க்கையை விட்டும் விடைபெறப் போகின்றவர்கள். ஒரு மோமினுடைய இலக்கு, ஒரு மோமினுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் மறுமையிலே விமோசனம் அடைவதுதான். அதனை அடைந்து கொள்வதற்காக இந்த உலகத்தில் எந்த அளவு தியாகங்களை செய்ய வேண்டி வந்தாலும் ஒரு மோமின் செய்யக்கூடியவனாக இருப்பான். அப்படியான ஒரு வாழ்க்கை தான் நமக்கு தேவை. அதற்காக நமது வாழ்க்கையிலே நாம் அடைந்து கொள்ளக்கூடிய முக்கியமான இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. ஒன்றோ இபாதத்துகள் மூலமாக அல்லாஹுவை நாம் அதிகமாக நெருங்குவது. இரண்டாவதாக நமது பொருளாதாரங்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே தாராளமாக செலவு செய்வது. இந்த இரண்டு பகுதிகளை கொண்டும் மறுமையிலே நாம் மிகப்பெரிய விமோசனத்தை அடைந்து கொள்ள முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கின்ற நேரத்திலே பொருளாதாரம் என்பது முஸ்லிம் அல்லாதவர்களுடைய கையில் தான் அதிகமாக இருந்தது. முஸ்லீம்கள் மிக கடுமையான வறுமைக்கு ஆளாகி கொண்டிருந்தார்கள். அந்த அளவு அவர்கள் வறுமையால் சோதிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இஸ்லாத்தின் மீது அவர்கள் கொண்ட பற்றின் காரணமாக அந்த வறுமையை அவர்கள் மகிழ்ச்சியாக திருப்தியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அபூ தாலிபுடைய பள்ளத்தாக்கிலே 2 வருடங்களுக்கு அதிகமான காலம் முஸ்லீம்கள் அப்படியே ஒரே இடத்திலே அவர்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற நேரத்திலே பொருளாதாரத்துக்கு மிக கடுமையான நெருக்கடியும் கஷ்டமும் இருந்தது. புகாரியிலே இடம்பெறக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு நபித்தோழர் இரவு நடுநிசியிலே சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பதற்காக அவர் எழுந்து ஒரு ஒதுக்குப்புறமாக போய் சிறுநீர் கழிக்கிறார். அவர் சிறுநீர் கழிக்கும் போது தன்னுடைய சிறுநீர் ஏதோ ஒரு பொருளின் மீது விழுவது என்பது அவருக்கு அந்த இடத்திலே அந்த உணர்வு வருகின்றது. அவர் சிறுநீர் கழித்து முடித்துவிட்டு ஒரு கம்பு குச்சியை கொண்டு அந்த இடத்தை தோண்டி பார்த்தால் ஏற்கனவே அறுக்கப்பட்ட ஒரு ஒட்டகத்துடைய தோல் அந்த இடத்திலே மண்ணுக்கு அடிபட்டிருந்தது. அன்று அவர் பசியிலே நித்திரை கொண்டிருந்தார். உடனடியாக அந்த தோலை எடுத்து அதை கழுவி சுத்தம் செய்து அதை இடித்து அன்று இரவு ஒரு உணவாக அதை மேற்கொண்டார் என்ற சம்பவத்தை புகாரிலே பார்க்கின்றோம். இந்த அளவுக்கு வறுமையிலே அன்று சஹாபாக்கள் கஷ்டப்பட்டார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே காணுகின்றோம். ஹிஜ்ரத்துக்கு பின்னால் அகதிகளாக மதீனாவுக்கு சென்ற அந்த மக்காவாசிகளுக்கு பொருளாதாரம் தேவைப்பட்டது.
அன்சார்கள், மதீனாவாசிகள் முஹாஜிர்களுக்கு உதவுகின்ற அந்த நேரத்திலே சிலர் வந்து கேட்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன் 2வது அத்தியாயத்தின் 219வது வசனத்தின் மூலமாக அந்த அன்சார்களுடைய அந்த கேள்விகளுக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான். எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே அல்லாஹ்வுடைய பாதையிலே எதனை செலவு செய்ய வேண்டும் என உம்மிடத்திலே கேட்கிறார்கள். குலில் அஃவ, உங்களுடைய தேவைக்கு போக எது மீதம் இருக்கின்றதோ அதை நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள் என்று சொல்லுமாறு அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அந்த அன்சார்களுடைய அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்றான். சகோதரர்களே, அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை திட்டமிட்ட அடிப்படையிலே ஹராமான வழியை தவிர்த்து ஹலாலான வழியிலே அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் படிப்படியாக போட்ட பொருளாதார திட்டத்திலே ஒன்றுதான் இது. அதாவது முதல் கட்டமாக முஸ்லிம்களிடத்திலே கொஞ்ச பேரிடத்திலே பொருளாதாரம் இருக்கும் போது அதிகமானவர்கள் கஷ்டப்படுவார்களாயிருந்தால் அவர்களுக்கு கணக்கு பார்த்து கொடுக்காமல் தாராள மனதோடு அவர்கள் விரும்புகின்றவாறு கொடுக்குமாறு அல்லாஹ் முதலாவது கட்டத்திலே சொன்னான். இப்படி சொல்லி முஸ்லிம்களுடைய பொருளாதாரம் ஓரளவு உயர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே தான் அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்கினான். ஜக்காத்தை கடமையாக்கி அந்த ஜக்காத்துடைய முன்னேற்றம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகின்ற நேரத்திலே முஸ்லிம்களுடைய வறுமை ஓரளவு நீக்கப்பட்டு பொருளாதாரத்திலே ஒரு சமநிலை அடைகின்ற ஒரு நிலைமை அங்கே உருவாகிவிட்டது. அந்த ஜக்காத்து தொடர்ந்து இஸ்லாமிய கிலாபத்துடைய காலத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு வந்ததனால் ஹிஜ்ரி 100ஆம் ஆண்டு ஆகுவதுகின்ற நேரத்திலே முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கொடுக்கின்ற ஜக்காத்தை வாங்குவதற்கு ஆள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டது என்ற வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். அதனால நமது பொருளாதாரத்தை தேவைக்கேற்ப செலவு செய்ய வேண்டும். என்னென்ன தேவை இந்த உண்டோ இந்த சமுதாயத்துக்கு அந்த அடிப்படையிலே இதனை செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்ற வசனத்தை இறக்குகின்றான். நீங்கள் அதிகம் நேசிக்கின்றவற்றை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாத வரைக்கும் நீங்கள் நன்மையை அடைந்து கொண்டவர்களாக ஆக மாட்டீர்கள் என்ற திருமறை வசனம் இறங்குகின்றது. இப்படி இறங்கின உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு எனது பொருளாதாரத்திலே மிக விருப்பமான ஒன்று பைரஹா என்ற என்னுடைய தோட்டம். அந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே தானமாக செய்கிறேன் என்று சொல்கின்றார்கள். அந்த தோட்டம் எந்த அளவு விருப்பத்துக்குரியது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சில பொழுதிலே அந்த தோட்டத்துக்கு ஓய்வெடுப்பதற்காக செல்வார்கள். அந்த அளவுக்கு வளமான ஒரு தோட்டம், தண்ணீர் வசதியுள்ள ஒரு தோட்டம். அப்படியான அந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர் தானமாக கொடுத்தார் என்ற இந்த சம்பவத்தை பார்க்கின்றோம். திருமறை குர்ஆனுக்கு ஏற்ப சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். திருமறை குர்ஆனிலே என்னென்ன கட்டளைகள் வருகின்றனவோ அந்த கட்டளைகளை அப்படியே செயல்படுத்துகின்றவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஒரு நாள் மதீனாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற போது ஒரு வறிய கூட்டம் ஒன்று அங்கே வருகின்றது. அவர்களே ஆண்களும் தான் பெண்களும் தான், பூரணமான ஆடைகளும் இல்லாமல் கந்தல் ஆடைகளோடு கிழிந்த ஆடைகளோடு தலைவிரி கோலமாக அவர்கள் பல நாட்கள் உணவு உண்ணாதவர்களாக கஷ்டமான ஒரு கூட்டமாக வருகிறார்கள். அப்படி வருகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கூட்டத்தாருக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறிய உபதேசம் செய்தார்கள். இந்த உபதேசத்தை கேட்டுவிட்டு ஒரு நபித்தோழர் தன்னுடைய வீட்டுக்கு சென்று தன்னிடத்தில் இருக்கின்ற உணவில் ஒரு பகுதியும் ஆடைகளில் ஒரு பகுதியும் பணம் கொஞ்சமும் அவர் எடுத்து வந்து அந்த இடத்திலே அவர் நபிகளாருக்கு முன்னால ஆடையை ஒரு இடத்திலே வைக்கின்றார், உணவை ஒரு இடத்திலே வைக்கின்றார், பணத்தை ஒரு இடத்திலே வைக்கின்றார். இதை பார்த்து கொண்டிருந்த சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் எழுந்து சென்று அவர்களிடத்தில் இருக்கின்ற பொருளாதாரத்திலிருந்து உணவிலும் உடையிலும் பணத்திலும் கொண்டு வந்து அந்த இடத்திலே வைத்தார்கள். இப்பொழுது மூன்று குவியல்களாக ஆகிவிட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவை அனைத்தையும் அந்த மக்களுக்கு பகிர்ந்தளித்தார்கள். இந்த பகிர்ந்தளித்து விட்டு அவர்கள் அந்த இடத்திலே மிக அருமையான ஒரு வார்த்தையை சொன்னார்கள். மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. யார் ஒரு நல்ல காரியத்தை தொடங்கி வைக்கின்றாரோ அதனுடைய நன்மை, அந்த நன்மை அவருக்கு இருப்பது போல யார் யாரெல்லாம் அவரை பார்த்து அந்த நன்மையை தொடர்ந்து செய்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் செய்யக்கூடிய கூலி தொடங்கி வைத்தவருக்கு உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது அந்த அளவுக்கு அந்த முதலாவதாக கொண்டு வந்து வைத்த அந்த நபித்தோழருடைய அந்த செயலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்குவிக்கக்கூடியதாக அந்த வார்த்தையை சொன்னதை நாம் பார்க்கின்றோம். சகோதரர்களே, சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைக்கு ஏற்ப வாழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய ஏவல்களை முழுமையாக ஏற்று வாழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய விலக்கல்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த விலக்கலிலிருந்து முற்றாக தவிர்ந்து வாழ்ந்திருக்கின்றார்கள். இதுதான் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கை அமைப்பு என்பதை நாம் வரலாற்றிலே காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன் 2வது அத்தியாயத்தின் 254வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐ யஅதிய யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா குல்லத்துன் வலா ஷஃபாஆ. மூமின்களே, நீங்கள் எந்த விதமான வியாபாரமோ வர்த்தகமோ கொடுக்கல் வாங்கலோ இல்லாத ஒரு நாள் வருவதற்கு முன்னதாக நீங்கள் உங்களுடைய பொருள்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே தானம் செய்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கின்றான். சகோதரர்களே, இந்த வசனம் நமக்கு உணர்த்துகின்ற பாடம் என்னவென்று சொன்னால், உம்முடைய மௌத்துக்கு பின்னால் உம்முடைய எந்த பொருளும் எந்த பொருளாதாரமும் உனக்கு இல்லை. அதனால எதை நீ மறுமையிலே அடைந்து கொள்ள விரும்புகின்றாயோ அதை அடைந்து கொள்வதற்காக உனது பொருளாதாரத்திலிருந்து எனது வழியிலே நீ செலவு செய் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் ஊடாக நமக்கு எடுத்துச் சொல்கின்றான். இது நாம் பார்க்கின்றோம், உலகத்திலே பொருளாதாரத்திலே உச்சகட்டத்திலே இருக்கின்ற பலரையும் பார்க்கின்றோம். அவர்களும் மரணத்துக்கு பின்னால தங்களுடைய எந்த பொருளாதாரத்தையும் அவர்கள் எடுத்துச் செல்வதில்லை. வெறுங்கையோடு வருகிறார்கள், வெறுங்கையோடு திரும்பி செல்கின்றார்கள். இடைக்கால வாழ்க்கையிலே இந்த பூமியிலே செல்வந்தர்களாக, வசதி படைத்தவர்களாக, அவர்கள் விரும்புகின்றவாறு வாழக்கூடிய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் கடைசி நேரத்திலே அவர்கள் தங்களுடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஒரு துணியை கொண்டு மறைக்கப்பட்டவர்களாக மட்டும்தான் போய் சேர்கின்றார்கள். அவர்கள் தேடிய பணங்காசு, தங்கம், வெள்ளி, சொத்து, சுகம் எல்லாவற்றையும் வைத்து விட்டு தான் செல்கின்றார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா நமக்கு என்ன சொல்கிறான் தெரியுமா? மறுமையிலே இந்த உலகத்தில் நீ தேடிய பொருளாதாரத்தை மறுமையிலே பெற்றுக்கொள்ள வேண்டுமாயிருந்தால் அதற்குள்ள ஒரே வழி என்றால் வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ். இவைகளையெல்லாம் நீ உன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து உமது மௌத்துக்கு முன்னதாக, உமது மரணத்துக்கு முன்னதாக அல்லாஹ்வுடைய பாதையிலே நீ தானமாக செலவு செய்கின்றாயோ, தஜிதுஹு இந்தல்லாஹ், அவை அனைத்தையும் நீ அல்லாஹ்விடத்திலே அடைந்து கொள்ளப் போகிறாய். மறுமை நாளில் மஹ்ஷரிலே விசாரணை நடக்கின்ற போது அல்லாஹ்விடத்திலே இவை அனைத்தையும் நீ அடைந்து கொள்ளப் போகின்றாய். அது எப்படிப்பட்டது தெரியுமா? ஹுவ ஹைரன் வ அஅலம அஜ்ரா, அதுதான் மிகச் சிறந்ததும் அல்லாஹ்விடத்திலே மகத்தான கூலியுடையதாகும் என்று அல்லாஹ் தஆலா 73வது அத்தியாயத்தின் 20வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன சொல்கிறான்? உன்னுடைய பொருளாதாரம் உனக்குரியதுதான், ஆனால் அந்த பொருளாதாரம் உன்னுடையதல்ல. இந்த வசனத்துடைய ஆழமான அர்த்தத்தை நோக்க வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்றான்? அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நாங்கள் உங்களுக்கு தந்தவைகளிலிருந்து செலவு செய்யுங்கள். அப்படியானால் இந்த பொருளாதாரம் யாருக்குரியது? அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹ்வுக்கு சொந்தமான பொருளாதாரத்தை அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? நாம் உங்களுக்கு தந்தவைகளிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் தானமாக செலவு செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற இந்த வார்த்தை இருக்கின்றதே, இவை அனைத்தும் அல்லாஹ் நமக்கு தருவது. இன்று தங்கம் இருக்கின்றது, வெள்ளி இருக்கின்றது, இது எங்கிருந்து வருகின்றது? அல்லாஹ் இந்த பூமியிலே வைத்திருக்கின்ற கனிப்பொருள், இந்த பூமியிலே அடங்கியிருக்கின்ற அந்த கனிப்பொருளைத்தான் மனிதன் அங்கிருந்து வெளியே எடுக்கிறான். அதை எடுத்துத்தான் அவன் ஆடம்பரமான வாழ்க்கை வாழுகின்றான், மிகப்பெரிய சொத்துக்கு சொந்தக்காரனாக ஆகிவிடுகின்றான். இது யாருடையது? இந்த பூமியிலே இருக்கின்ற இந்த தங்கமும் வெள்ளும் யாருடையது? அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இந்த அரபு நாடுகளிலே அதிகமாக நாம் இன்று பார்க்கின்ற இந்த பெட்ரோல் டீசல்களை பார்க்கின்றோம். இது யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்வுடைய பூமியிலே இருந்து இது எடுக்கப்படக்கூடியது. அப்படியான இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவை. அதனால அல்லாஹ்வுடைய சொத்துக்களிலிருந்து அவன் தருகின்ற பொருளாதாரத்திலிருந்து நாம் எதையும் நமக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடாது. அவன் எந்த வழியிலே இந்த பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றானோ அந்த வழியிலே நாம் செலவு செய்ய வேண்டும் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகின்றது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து சொன்ன நேரத்திலே அன்று செல்வந்தராக இருந்த ஒருவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே தானமாக அவர்கள் செலவு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் வருகின்ற வழியிலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய எஜமான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடுமையாக வதை செய்து துன்புறுத்தி கொண்டிருக்கின்றான். இந்த காட்சியை கண்டவுடனே அவர்கள் கவலையோடு அவனை பார்த்து சொல்கின்றார்கள், நீயும் ஒரு மனிதன் அல்லவா, உனக்கும் ஒரு இதயம் இருக்கின்றது அல்லவா, உன்னை போன்ற ஒரு மனிதனை நீ எந்த அளவுக்கு சித்திரவதை செய்யலாமா, துன்புறுத்தலாமா என்று கேள்வி கேட்கின்றார்கள். அப்படி கேட்கின்ற போது அவன் அந்த இடத்திலே எரிச்சலோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னான், உனக்கு இவர் மீது அவ்வளவு பாசம் என்று சொன்னால் நீயே பணம் கொடுத்து இவரை வாங்கிவிடலாமே என்று சொல்லுகின்றார். பணம் கொடுத்து வாங்கிவிடலாம் என்று சொன்னால் அடிமைகள் பணம் கொடுத்து வாங்கப்படுகின்ற காலம், ஆடு மாடு ஒட்டகைகள் எப்படி பணம் கொடுத்து வாங்கப்படுகின்றனவோ அதே போல மனிதர்கள் பணம் கொடுத்து வாங்கப்படுகின்ற காலம் அது. அப்படியான அந்த நேரத்தில் இந்த அடிமையை நீ வாங்கிக் கொள்ளலாமே என்று சொன்னபோது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்த எடுப்பிலே கேட்டார்கள், சரி இந்த அடிமைக்கான விலையை சொல்லு, நான் இப்பொழுது வாங்குகிறேன் என்று சொல்லும் போது அவன் என்ன செய்தான்? இது அதுவரைக்கும் மக்காவிலே எந்த அடிமைக்கும் விலை போகாத அளவுக்கு உயர்ந்த விலை ஒன்றை சொல்கின்றான். அந்த விலையை சொன்ன நோக்கம் என்னவென்று சொன்னால், இப்படியான விலையை சொன்னால் இந்த அபூபக்கர் எடுக்க மாட்டார், இவரை விலை கொடுத்து வாங்க மாட்டார் என்று எதிர்பார்த்து தான் அப்படியான ஒரு விலையை சொன்னான். அந்த விலையை சொன்ன போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், சரி இவருக்கு ஒன்றும் செய்யாதே, நான் வீட்டுக்கு போய் நீ கேட்கின்ற பணத்தை நான் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லி வீட்டுக்கு போய் அவன் கேட்கின்ற அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த இடத்திலே அவர்கள் உரிமையிட்டார்கள். அல்லாஹு தஆலா இந்த சம்பவத்துக்காக வல்லைலி இதா யக்ஷா என்ற சூராவின் ஒரு பகுதி அல்லாஹு தஆலா இருக்கிறான். ஃபஅம்மா மன் அத்தா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. இந்த சம்பவத்தை அல்லாஹ் எப்படி அங்கீகரிக்கிறான் பாருங்கள். எவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே தானமாக கொடுத்து அல்லாஹ்வை பயந்து நடக்கிறார்களோ அப்படியானவர்களுக்கு நாம் இலகுவான வழியை காட்டுவோம். இலகுவான வழி என்றால் சுவர்க்கத்துக்குரிய வழியை காட்டுவோம் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, வஅம்மாமன் பகில வஸ்தக்னா வகத்தப பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா. அல்லாஹ்வுடைய பாதையிலே தானம் செய்யாமல் தன்னுடைய பொருள்களை பதுக்கி வைத்துக் கொண்டு எவர்கள் கஞ்சத்தனம் பண்ணுகிறார்களோ அப்படியானவர்களுக்கு நாம் மிக கடுமையான ஒரு வழியை நாம் அவர்களுக்கு காட்டுவோம், நெருக்கடியான ஒரு வழியை காட்டுவோம், அதுதான் நரகம் என்பதாக அல்லாஹு தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹுடைய செயலை இந்த இடத்திலே போற்றி புகழ்ந்து இந்த திருமறை வசனங்களை இறக்கினான். யாரெல்லாம் தானம் கொடுக்காமல் கஞ்சத்தனம் பண்ணுகிறார்களோ அவர்களை பற்றிய செய்தியையும் அல்லாஹு தஆலா இங்கு சொல்லி காட்டுகின்றான். சகோதரர்களே, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே அதிகம் அதிகமாக தானம் செய்திருக்கின்றார்கள். ஒரு நாள் சஹாபாக்களுக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலேயே மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தார். மக்காவிலே ஒரு பெரிய பணக்காரனாக இருந்து ஹிஜ்ரத் செய்யும் போது எல்லா சொத்துக்களையும் இழந்துவிட்டு அவர்கள் மதீனாவுக்கு சென்று நபிகளாரோடு சேர்ந்து கொண்டார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு அந்த சொத்துக்களை தியாகம் செய்தார்கள் என்றால், எல்லோரும் ஹிஜ்ரத்து செல்லும் போது அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்துக்காக தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் மக்காவிலே விட்டுவிட்டு ஒரு ஒட்டகம் எந்த அளவுக்கு சுமந்து செல்ல முடியுமோ அந்த அளவு சொத்துக்களை எடுத்துக்கொண்டு அவர் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போவதற்கு புறப்படுகின்றார். அந்த நேரத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஹிஜ்ரத்து செய்கிறார் என்ற செய்தி கேள்விப்பட்டதும் அபூ ஜஹில் தன்னுடைய கூட்டத்தாரோடு மக்காவின் எல்லையிலே வந்து நிற்கின்றார். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டவுடனே அப்துர் ரஹ்மான் எங்கே செல்கிறாய் என்று கேட்டார். அப்பொழுது சொன்னார்கள், நான் மதீனாவுக்கு செல்கிறேன். அப்படியா, நீ மதீனாவுக்கு போகலாம், நீ முகம்மதோடு சேர்ந்து கொள்ள செல்லலாம், ஆனால் ஒரு நிபந்தனை, நீ அப்படி அங்கு செல்வதாயிருந்தால் இந்த மக்காவிலே தேடிய இந்த சொத்துக்கள் பொருளாதாரத்தை இங்கேயே நீ விட்டு விட்டு செல்ல வேண்டும். உனக்கு இந்த பொருளாதாரம் தேவை என்றால் நீ மதீனாவுக்கு செல்லக்கூடாது, அதாவது யஸ்ரிபுக்கு செல்லக்கூடாது என்று சொன்னபோது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுவையும் அவனுடைய ரசூலையும் தேர்ந்தெடுத்துக் கொண்டவர்களாக அந்த ஒட்டகையை அவர்களுடைய பக்கமே ஓட்டிவிட்டு, இதோ இந்த ஒட்டகையையும் இது சுமந்திருக்கின்ற பொருள்களையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் கால்நடையாக 8 தினங்களாக நடந்து நடையிலேயே மதீனா சென்றடைந்தார். அப்படிப்பட்ட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு சென்றதற்கு பின்னாலும் உழைத்து மிகப்பெரிய செல்வந்தராக மாறிவிட்டார். அப்படி செல்வந்தனாக மாறிய அந்த அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையிலே சுவர்க்கம் செல்கின்ற போது அப்துர் ரஹ்மான் 500 வருடங்கள் கழித்து தான் சுவர்க்கத்துக்கு வந்து சேருவார். ஏனென்றா அவர் தேடிய பொருள்களுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கணக்கு காட்டிவிட்டு வர வேண்டும் என்று சொன்னபோது இந்த செய்தியை அந்த சபையிலே இருந்த ஒருவர் போய் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எத்தி வைக்கின்றார்கள். எத்தி வைத்த உடனே அவர் என்ன சொல்கிறார், அப்படியா, என்னுடைய பொருளாதாரத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னார்களா என்று அன்று அந்த இடத்துல வியாபாரத்துக்கு கொண்டு வந்திருந்த அவ்வளவு பொருள்களையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தானம் செய்தார். ஏனென்றா நான் சுவர்க்கம் செல்வதற்கு இந்த பொருளாதாரம் எனக்கு தடையாக இருக்கக்கூடாது என்று அவர் அவை அனைத்தையும் தானம் செய்தார் என்ற இந்த சம்பவத்தை ஆதாரபூர்வமான ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். இப்படி சஹாபாக்கள் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். சகோதரர்களே, நாம் பலஸ்தீனத்திலே மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள், உணவில்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள், உடை இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள், நோய்க்கு மருந்து இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள் என்பவைகளெல்லாம் ஒரு காலத்திலே கேள்விப்பட்டோம். ஆனால் அண்மை காலமாக அவைகளை கண்ணால பார்க்கிறோம். ஏனென்றா நம்முடைய சோசியல் மீடியாவிலே அவருடைய காட்சிகள் எல்லாம் வருகின்றன. பசியோடு அவர்கள் கதறுகின்ற காட்சி, அவருடைய வீடுகள் உடைக்கப்படுகின்ற காட்சி, அவர்கள் இந்த உணவுக்காக கஷ்டப்படுகின்ற கையேந்துகின்ற காட்சி, இவைகளையெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த வறுமை பலஸ்தீனத்தில் மாத்திரமல்ல, இன்று உலகின் பல பாகங்களிலே அந்த வறுமை தலைவிரித்தாடிக்கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இன்று இலங்கையுடைய நிலைமையும் பலஸ்தீனத்துடைய நிலைமைக்கு போய்விடுமோ என்று அஞ்சுகின்ற அளவுக்கு இலங்கையுடைய பொருளாதாரம் மிகவும் பின்தங்கியதாக இருப்பதை பார்க்கின்றோம். அதாவது வாகனம் ஓடுவதற்கு பெட்ரோல்கள், எரிபொருள்கள் இல்லாத ஒரு நிலைமையை நாம் இன்று பார்க்கின்றோம். பாதை, அதாவது ஒவ்வொரு பெட்ரோல் நிலையங்களிலும் மக்கள் ஆயிரக்கணக்கிலே கூடி அவர்கள் எரிபொருளுக்காக மிகவும் அவர்கள் கஷ்டப்படுகின்ற ஒரு நிலைமையை பார்க்கின்றோம். உணவுப் பொருள்களுடைய விலைகள் 1க்கு 3 மடங்கு, 1க்கு 4 மடங்கு, 1க்கு 5 மடங்கு என்ற அளவுக்கு விலை உயர்வுகள் ஏற்பட்டு மக்கள் பொருளாதாரத்துக்கு கஷ்டப்படுகின்றார்கள். கடந்த 3 தினங்களுக்கு முன்னதாக நடைபெற்ற ஒரு துக்ககரமான ஒரு சோகமான சம்பவம். ஒரு தாய், ஒரு பெண், அவ முஸ்லீம் அல்ல, இருந்தாலும் கூட அல்லாஹ் கொடுத்த ஒரு உயிர் அல்லவா, அந்த பெண் பொருள் வறுமையிலே இனி வாழ முடியாது என்பதற்காக 5 வயது குழந்தையை அவர் ஆற்றிலே தூக்கி எறிந்துவிட்டு அந்த பெண்ணும் பாய்ந்து தற்கொலை செய்வதற்காக முயற்சிக்கின்ற நேரத்தில் பக்கத்தில் இருந்த ஒரு சிலர் போய் அந்த பெண்ணை காப்பாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் ஆழமான நதி என்பதனால அந்த குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை. பாலத்திலிருந்து தூக்கி வீசப்பட்ட அந்த பிள்ளை இறந்து விடுகின்றது. இப்படியான ஒரு காட்சியை நாம் இன்று பார்க்கின்றோம். அதே போல ஒருவர் ஒரு பேக்கரி நடத்துகின்ற ஒருவர் தனக்கு பொருளாதாரத்திலே கஷ்டம், இனி தன்னால தாக்கு பிடிக்க முடியாது என்பதனால அவர் தன்னுடைய வாகனத்திலேயே தான் வாகனத்தினுள்ளே அமர்ந்திருக்கின்ற நிலைமையிலே அந்த வாகனத்துக்கு தீமூட்டி அந்த வாகனத்தோடு சேர்ந்து அவரும் பத்தி எறிந்த ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். இதெல்லாம் இன்று இலங்கையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு துக்ககரமான சம்பவம். அதனால இப்படியான வறுமைக்கு ஆளாகின்ற இந்த இடத்துல நாம் நமது மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாய நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த ரமலான் காலத்திலே முடிந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்கு, இலங்கை மக்களுக்கு பொருளாதார ரீதியாக நிறைய உதவிகள் செய்தோம். இன்னும் உதவிகள் தேவைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. மக்கள் அந்த அளவுக்கு வறுமையிலே கஷ்டப்படுகின்றார்கள். பொருள்களுடைய விலைதான் உயர்ந்திருக்கின்றது அல்லாமல் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஊதியம் உயரவில்லை, கொடுக்கப்படுகின்ற சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை. அப்படியானால் மக்கள் வாழ்க்கைக்கு எவ்வளவு கஷ்டப்படுவார்கள். சகோதரர்களே, தர்மத்திலே மிகச்சிறந்த தர்மம் எது? தேவை ஏற்படுகின்ற போது கொடுக்கின்ற தர்மம் தான். ஏற்கனவே நான் சொன்ன சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால வறியவர்கள் கூட்டம் ஒன்று வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மத்தை வலியுறுத்தி உபதேசம் செய்தார்கள் அல்லவா? அப்பொழுது சஹாபாக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை அள்ளி கொட்டினார்கள் அல்லவா? அதே போல மக்கள் கஷ்டத்துக்கு ஆளாகிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து எந்த அளவு நாம் தானமாக கொடுக்க முடியுமோ அந்த அளவு கொடுக்க வேண்டும். அது பலஸ்தீனமாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம், பங்களாதேஷாக இருக்கலாம், எந்த நாடாக இருந்தாலும் கூட மக்கள் கஷ்டப்படுகின்ற போது அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை கவனத்தில் கொண்டு நம்முடைய பொருளாதாரங்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே தாராளமாக மனமுவந்து செலவு செய்வோம். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் என்ன சொன்னான்? அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நாங்கள் தந்தவைகளிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று சொன்னா நம்முடைய பொருளாதாரம் நமக்குரியதல்ல, அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹ்வுக்கு சொந்தமான பொருளாதாரத்தை அவன் விரும்புகின்ற வழியிலே செலவு செய்யுமாறு அன்பாக உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.